வணக்கம் நண்பர்களே. முன்னாள் அமைச்சரும் E P D P கட்சியினுடைய செயலாளர் நாயகமாக இருக்கக்கூடிய டக்ளஸ்தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தவர். நேற்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கம்பகாவில் உள்ள ஒரு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர் வெளியில வந்துட்டார். அவர் வெளியில வந்ததுக்கு பிறகு குற்ற புலனாய்வு துறையினர் அவருடைய அவர் சம்பந்தமான சில விடயங்களை பட்டம் படாமலுக்கும் வெளியே சொல்லியிருக்கிறோம். அது பற்றிய ஒரு செய்தி ஒன்று. அடுத்த செய்தியாக, பாராளுமன்றத்தில் நடந்து கொள்ற உறுப்பினர்கள் எப்படி நடந்து கொள்ள வேணும், அங்க போய் கூச்சல் போடுறதும் கேன்டீன்ல போய் டீயை குடிச்சு போட்டு வந்து சத்தம் போடுறதும் பாராளுமன்ற நடைமுறையோ பாராளுமன்றத்தினுடைய நடவடிக்கையோ அல்ல என்று சொல்லி ஊடகத்துறையினுடைய பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய கௌசல்யாஆரியரத்ன நேற்றைய தினம் ஒரு கவலையை தெரிவித்திருக்கிறார். அந்த கவலை வந்து tamil எம்பிகளை குறித்ததாக இருக்கிறதாக இருக்கிறபடியால் அந்த செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். ஜனவரி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டக்ளஸ்தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர். இவர் வெளியில வருவார் வர மாட்டார்னு சொல்லி நாங்கள் கூட செய்தியை போட்டதுண்டு. நேற்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கம்பகாவில் உள்ள ஒரு நீதிமன்றத்தில் நிறுத்தின போது ஒரு பெருத்து பெருத்த தொகை உள்ள ஒரு ம சரீர பிணையில அவரை வெளியில விட்டாச்சு. வெளியில வந்தோடனே அவர் நிறைய பேருக்கு நன்றி சொல்றார். அதுல ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்காவுக்கும் நன்றி சொல்றபடியால் அனுரகுமாரதிசநாயக்கா எவ்வளவு எப்படி சம்பந்தப்பட்டார் என்று தெரியல அந்த வழக்கில் இல்லை அந்த விசாரணையில அவர் அதில் எப்படி இன்வால்வ் ஆகியிருந்தார் என்று தெரியல. ஏனென்றால் நன்றி சொல்றபடியால் சொல்றதை கேட்கக்கூடிய இருந்தது. இதே நேரத்தில் குற்ற புலனாய்வுத்துறை என்ன சொல்லுது என்று சொன்னால், டக்ளஸ் தேவானந்தாவை நாங்கள் கைது செய்தது ஒரு துப்பாக்கி சம்பந்தமாக. ஒரு துப்பாக்கி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாஹிந்தூரே மதுஸ் என்று சொல்லி ஒரு பாதாள உலக குழுவினரிடமிருந்து தாங்கள் கைப்பற்றியதாகவும் ஒரு இடத்தில் ஒளிச்சு வச்சிருக்கிறேன்னு சொல்லி அந்த ஒளிச்சு வச்சிருக்கிற இடத்துல போய் தேடின இடத்துல அந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டதாகவும் அந்த துப்பாக்கியை பார்த்த உடனே அது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்று தெரியும் என்று சொல்லி அதன் அடிப்படையில டக்ளஸ்தேவானந்தா கைது செய்யப்பட்டு கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்தவர். இந்த இடைப்பட்ட காலத்துல டக்ளஸ் தேவானந்தாவிடம் இருந்து ஒரு முப்பது துப்பாக்கிகள் கிடைச்சிருக்குது குற்றப்புலனாய்வு துறையினருக்கு. அந்த முப்பது துப்பாக்கிகளையும் பரிசீலனை செய்து பார்த்த இடத்துல அந்த முப்பது துப்பாக்கிகளும் அரசாங்கத்தால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் அல்ல, அது வேற துப்பாக்கிகள் என்று சொல்லியும் அந்த துப்பாக்கிகளை தாங்கள் கைப்பற்றி கொண்டதாகவும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் இன்னும் தங்களிடம் திருப்பி வழி அளிக்கப்படவில்லை திருப்பி கொடுக்கபடி கொடுக்கப்படாதபடியால் அதை பற்றிய விசாரணை தொடரும் என்று சொல்லியும் இந்த விசாரணை இன்னும் முடிவுக்கு வர இல்லை. டக்ளஸ் தேவானந்தாவை அடுத்த வழக்கு தவணைக்கு அந்த விசாரணை சம்பந்தமாக விசாரிப்போம், தேவையாக இருந்தால் கூப்பிட்டு வச்சு விசாரிப்போம் என்று சொல்லியும் குற்ற புலனாய்வு துறையினர் நேற்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறோம். அதே போல இன்னும் ஒரு செய்தி உண்டு. பாராளுமன்றத்தில் tamil எம்பிக்கள் சிலர் நடந்து கொள்ற நடவடிக்கைகளை பார்க்கல எரிச்சலாகவும் வெறுப்பாகவும் இருப்பதாக ஊடகத்துறையின் பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய கௌசல்யாஆரியரத்ன நேற்றொரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அவர் சொல்றார் என்னன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் போய் சத்தம் போட்டு கொண்டிருக்கிறதும் கேன்டீன்ல போய் டீயை குடிச்சு அங்கே உள்ள சிற்றுண்டியை சாப்பிட்டு போட்டு வந்து புசத்துறதும் பாராளுமன்ற நடவடிக்கை இல்லை. பாராளுமன்றத்தில் நிறைய வேலை திட்டங்களை பற்றி கதைக்கிறது இருக்கு. இந்த நாட்டை பற்றி அபிவிருத்தியை பற்றி கதைக்க வேணும். நாட்டில் உள்ள வேறு வேறு பிரச்சனைகள் எவ்வளவு இருக்கு, அதுகளை பற்றி விவாதிக்க வேணும். அப்படி இருக்கிற இடத்துல இங்க வந்து ஒரு ஒருத்தரை குற்றஞ்சாட்டி எல்லாம் தனி மனித தாக்குதலாக நடந்து கொண்டு இருக்கிறதாக அவ குறிப்பாக அர்ஜுன ராமநாதனை குறிப்பிட்டு கௌசல்யாஆரியரத்ன என்ற இந்த பிரதி அமைச்சர் குற்றம் சாட்டுறார். நாங்களும் பார்க்கல தெரியுது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாராளுமன்றம் வந்து விவாதிக்கிறதுக்கு தான் உள்ள இடம்தான். ஒரு முக்கியமான இடம் பிரச்சனைகளை இப்ப என்னுடைய தனி மனித பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு எம்பியினுடைய தனி பிரச்சனையாக இருந்தாலும் அது முக்கியமாக ஆஹ் விவாதிக்கப்பட வேண்டிய இடமாக இருந்தால் விவாதிக்கலாம். இல்லையென்று சொன்னால் தனக்கு அவருக்குள்ள ஒரு சிறப்புரிமை இருக்கு என்ன மாதிரி என்று சொன்னால் குற்றச்சாட்டுகளை கொண்டு போய் எழுத்து மூலம் கொடுக்கலாம். இப்படி எனக்கு கொண்டு நடந்திருக்குது, இதை பற்றி நீங்கள் விவாதத்தில் எடுங்கோ அல்லது இதுக்கு எனக்கு ஒரு தீர்வு கொண்டு தாருங்கோன்னு சொல்லி அதை விட்டு போட்டு குறிப்பிட்ட எல்லாமே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒரு ஒரு தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு சண்டை பிடிக்கிற மாதிரி எல்லாம் பாராளுமன்றத்தில் நடக்கிறத பார்க்கல. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தான் இப்படி தொடங்கி இருக்குது. முன்னைய காலத்துல எனக்கு தெரியல. முன்னைய காலத்திலே ஒரு ஒரு காரணம் சம்பந்தமாக ஒரு கொள்கை ரீதியாக ஒரு ஒன்று ஒன்று நடக்கும், ஒரு ஒரு விவாதங்கள் நடக்கும், அதுல காரசாரமாக பேச்சுவார்த்தைகள் ஒரு ஒரு இதுகள் நடக்கிறது நடக்கிறது உண்டுதான். ஆனால் இங்க வந்து ஒரு தனி மனித பிரச்சனை, நேற்று வந்த நாளெல்லாம் பார்க்க ராஜீவன் எம்பியினுடைய வாழ்க்கை குடும்ப பிரச்சனைகளை கூடி இழுத்து வச்சு கதைக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு ஒரு எம்பி ஒருத்தர். இதெல்லாம் எங்க வேண்டு தெரியல. இது இது எல்லாத்தையும் எங்க போகும் என்றால் இது ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த நாட்டுக்கு ஒரு அபிவிருத்தியை கொண்டு வர போறது இல்லை. இதால வந்து ஒரு தர நான் வச்சு அவமானப்படுத்திட்டேன் பாராளுமன்றத்துல என்று சொல்லி காட்டலாமே தவிர வேறு என்ன நடக்கும் என்றதுதான் இந்த ஊடகத்துறையினுடைய பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய கௌசல்யாஆரியரத்ன சுட்டி காட்டுறார். இது இப்பதான் வெளியில வருது. இப்படி இப்படியே தொடர்ந்து போனால் ஒவ்வொரு எம்பியை ஒருத்தர் தூற்றி கட்டுறதும் சும்மா குற்றச்சாட்டி கதைக்கிறதும் சத்தம் போட்டு கதைக்கிறதுலையும் காலத்தை விரியமாக்கினுமே தவிர முக்கியமான அபிவிருத்திகள் முக்கியமான விடயங்களை எடுத்து வச்சு அதை பற்றி விவாதிக்கலாம். ஒரு கருத்து ரீதியாக இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஒரு வேறு வேறு நிலைப்பாடு இருந்ததுன்னா அதை பற்றி விவாதிக்கலாம். அதை பற்றி கொண்டு வந்து சபாநாயகர்கிட்ட வச்சு இப்படி இப்படி என்னுடைய நிலைப்பாடு இருக்கிறதுன்னு சொல்லிக்க, மற்றொரு உறுப்பினரும் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிக்க அதுல வேறு ஒரு வடிவம் ஒன்று வெளியில வரும். அதை விட்டு போட்டு இங்கே வந்து தோசை சாப்பிட்றது, மற்றது கல்யாணம் கட்டினது, இதுகள் எல்லாத்தையும் பார்க்கல ஒரு மாதிரியா இருந்ததுன்னு சொல்லி சொல்லித்தான் ஆஹ் கௌசல்யாஆரியரத்ன நேற்றைய தினம் ஒரு கருத்தை எடுத்து வச்சிருக்கிறார். இது இப்படி இப்படியே தொடர்ந்து வேறு வேறு உறுப்பினர்களால் இப்ப சுட்டிக்காட்டப்படுமாக இருந்தால் பாராளுமன்ற கூட்டத்தொடர் எப்படி எப்படி நடக்க வேணும்னு சொல்லி ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும் அந்த மாதிரி இருக்கு. அப்படி வந்தா தான் ஒழிய மற்றபடி ஒரு ஒருத்தர் சண்டை பிடிச்சு நிற்கிறத பார்க்க அருவருப்பா இருக்குது, தேவையற்றபடியும் என்ற மாதிரி இருக்குது. ஆரம்பத்துல பார்க்க ஒரு நல்லா இருந்தது, உணர்ச்சி வசமாக பார்க்கக்கூடிய இருந்தது, குழந்தை பிள்ளைத்தனமாக பார்க்கக்கூடியதா இருந்தது. தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்குள்ள என்ன இப்படி போகுது, நாட்டில் எவ்வளவு எவ்வளவு அபி பிரச்சனை இருக்குது, அபிவிருத்தி இருக்குது, இந்த வெள்ளங்கள் பற்றி கதைக்கலாம், புயல் பற்றி கதைக்கலாம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி கதைக்கலாம். அதை விட்டு போட்டு சும்மா போய் கூப்பிட்டு வச்சு ஒருத்தர் ஒருத்தருடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை நாரடிக்கிற மாதிரி நடந்து கொள்றது நல்லதில்லை என்று சொல்லித்தான் நாங்கள் நினைச்சினாங்களோ அதனுடைய எதிரொலியாக கௌசல்யாஆரியரத்ன என்ற ஒரு பிரதி அமைச்சர் ஒரு கருத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நல்ல கருத்தாக இருக்கிறபடியால் அந்த செய்தியை இன்றைய செய்தியாக தந்து இன்றைய செய்தியை இதோட முடிச்சுக் கொள்கிறோம். Kooththadiveddai Eu YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் முடிந்தவரை பகிர்ந்து கொள்ள முடிந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதையே பார்ப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.